கனவுகளை சொல்லுங்களா? ஏங்க, பாமர மக்களுக்கு என்னங்க கனவு இருக்கும்? என் குடும்பத்துல நான் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளை படக்கூடாது, எப்படியாவது படிச்சு முன்னேறி ஒரு நல்ல வேலையெல்லாம் அரசாங்க உத்தியோகத்திலே உட்காருந்தாங்க அவங்க கனவு இருக்கும். அந்த கனவுக்கு நீங்க ஊண்டுகோல் ஏதாவது செஞ்சீங்களா? நீங்க என்ன சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தீங்க? கல்வி கடனை ரத்து செய்யறேன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க, அதுக்கு வரைக்கும் செஞ்சீங்களா? நீங்க எத்தனை பேர் பிள்ளைகளுக்கு அரசாங்க கல்வி கடன் ரத்து செஞ்சிருக்கீங்க? கைதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். தூக்க போறேன் சொல்றாங்க பாருங்க. இல்ல, பாதி பேர் கல்வி கடனே கிடைக்கல. அப்படிப்பட்ட அவல வேலை வாய்ப்பு இருக்கு. என்னன்னா இப்ப இருக்கனால என்ன ஆகுது? கல்வி கடனா அவங்களுக்கு கிடைக்காம போகுதுங்க. சரி, இதுதான் இப்படி பண்றீங்க. நாங்களாவது படிச்சு நேர்மையா பரீட்சை எழுதி எப்படியாவது அரசாங்க உத்தியோகம் பெற்றுக்கலாம் பெற்றுக்கலாம் நீங்க பிள்ளைகளை வளர்த்தினா என்ன பண்றீங்க? கிராமத்தில் ஒரு குடிசையில் இருக்கும் மாணவன் எப்படியாவது அரசாங்க உத்தியோகத்துக்கு செல்ல வேண்டும் இருக்க ஒரே தொடர்பான டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம ரத்து பண்ணியாச்சு. நீட்டை ரத்து பண்றேன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ரத்து பண்ணிட்டீங்களே, அப்ப ஏழை எளிய மக்கள் இனிமேல் அவங்க வாழ்வாதாரம் எப்படி மாறும்? அவங்க பிள்ளை எப்படி அரசாங்க உத்தியோகத்துல போய் உட்காரும்? என்ன பண்றீங்க? காசை வாங்கிட்டு அந்த அரசாங்க உத்தியோகத்தை வெளியே விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. முந்தானத்து கோர்ட்ல கூட சொல்லியிருக்காங்க, ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ஊழல் செஞ்சிருக்காங்க இந்த மாதிரி அரசு உத்தியோகத்தை காசு வாங்கிட்டு கொடுக்கறதுல. இப்படி லஞ்சம் வாங்கிக்கின்ற அரசு அதிகாரியா உட்காரவன் என்ன பண்ணுவான்? கொடுத்த லஞ்சத்தை திரும்ப பெறக்க மக்கள் கிட்ட லஞ்சம் வாங்குவான், உங்ககிட்ட தான் லஞ்சம் வாங்குவான். லட்ச லட்சமா காசு கொடுத்துட்டு அரசாங்க உத்தியோகத்துக்கு வந்திருப்பான். அந்த காசு யாருக்கிட்ட வாங்குவான்? மக்களாக்கி உங்ககிட்ட தான் வாங்குவான். இப்படி இந்த விடியா அரசு செய்யற ஒவ்வொன்றும் இது உங்க தலையில விழுகுது. இது நீங்க தான் சிந்திக்கணும். அண்ணா சொன்ன மாதிரி ஆயிரம் ரூபாய் தந்தாங்கல்ல, அதாவது உருப்படியா கொடுத்தாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்தாங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கொடுக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொடுக்கல, இருபத்தி மூணு கொடுக்கல. மூணு வருஷம் நல்லா அடிச்சாச்சு, குற்ற உணர்வு வந்துருச்சு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படியே நமக்கு எதை தூக்கி போட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா மக்கள் மறந்துடுவாங்கன்னு மாசம் மாசம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையாவது உருப்படியா கொடுத்தாங்களா? ஆயிரம் ரூபாய் வச்சு நம்ம என்னங்க பண்ண முடியும்? ஆயிரம் ரூபாய் என்னத்துக்கு பத்தும் இந்த வாழ்வாதாரத்துல? அதையும் உருப்படியா கொடுக்காம பாதி பேர் கிடைக்குது, பாதி பேர் கிடைக்கல. எத்தனையோ பாட்டிமார்கள் அம்மாமார்கள் எங்கிட்ட வந்துட்டு, ஐயா எப்படியா இந்த தம்பி அந்த நூ ஆயிரம் ரூபாய் வாங்கி கொடுப்பேன் என் அட்டையில பேங்க்ல எங்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்படி கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபாயில கூட உங்க கட்சிக்காரங்க அதை ஊழல் பண்ணி மக்களுக்கு சேரோட பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதையும் இப்ப புதுசா ஒரு டெக்னிக் ஒண்ணு பண்ணிருக்காங்க. உங்களுக்கு நியாயமா மாசம் மாசம் அஞ்சு மாசம் விட்டுருந்தா ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல வந்திருக்கும். அதை எடுத்து லம்பா ஐயாயிரம் ரூபாய் ஒரே அடியா அக்கௌண்ட்ல போட்டாங்க. சரி, இந்த மாசம் அந்த ஐயாயிரம் ரூபாய் வச்சு நீங்க எல்லா செலவும் பண்ணிட்டீங்க. அடுத்த மாசம் அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் ஏறாதுல, அதுக்கு அடுத்த மாசமும் ஏறாதுல, அதுக்கு அடுத்த மாசமும் ஏறாது. இந்த அஞ்சு மாசம் இப்ப உங்க காசை எடுத்து உங்ககிட்ட கொடுத்துட்டு ஏதோ தியாகம் பண்ண மாதிரி வெளியே பேசிக்கிறாங்கப்பா, மக்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு. எல்லாம் கண் கட்டி வித்த உங்களை திசை திருப்ப பாக்குறாங்க.
நீங்க ஏமாறவே கூடாது, உண்மையில சொல்றேன் நானு. இல்ல கோடை கால நிவாரண நிதி ரெண்டாயிரம் ரூபாய் தராங்க. ஏங்க இதுக்கு முன்னாடி நாங்க என்ன காஷ்மீர்லயா இருந்தோம்? வெயில் காலமே எங்களுக்கு வரலையா? இல்லைன்னா பனி பிரதேசத்துல இருந்தோமா? எங்களுக்கு வெயிலே அடிக்கலையா? இப்பதான் எலெக்ஷனை முன்னிட்டு தான் நாங்க பண்றதெல்லாம் எங்க வெயில படுற கஷ்டம் எல்லாம் உங்களுக்கு தெரியுதா? எலெக்ஷன் வரனால ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு தராங்க. நான் இப்போ சொல்ற கேட்டுக்கோங்க, தான் தோத்து விடும்போது பயத்துல நாலரை வருஷத்துக்கு ஒருக்க எப்பயாவது திறந்து ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு தேவையா? பதிலாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நிரந்தரமாக ஐயா எடப்பாடி ஐயா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல ஏறும்னு சொல்லியிருக்காரு. அந்த உங்களுக்கு தேவைன்னு முடிவு பண்ணிக்கோங்க. நிரந்தரமா வரது வேணுமா இல்ல எப்பயாவது கிடைக்கிறது வேணுமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. கேஸுக்கு மானியம் நூறு ரூபாய் தரேன்னு சொன்னாரு, தந்தாரா? இப்ப கிடைக்கல. சும்மா பொய் வாக்குறுதிகள் கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்துட்டு வீட்டு வரி, சொத்து வரி, மின்சார கட்டணம் எல்லாத்தையும் ஏத்தியாச்சு. இவன் கொண்டு வந்த திட்டத்துல நான் எனக்கு ஒரு ஒரு திட்டம் மட்டும் சரி பரவாயில்லையா அப்படின்னு இருந்துச்சு. என்ன திட்டம்னா மகளிருக்கு பேருந்து பயணம் இலவசம்னு சொன்னாங்க. கேட்டோம்னா அடடா நம்ம திமுக அரசா, என்னப்பா சொல்றீங்கன்ற மாதிரி எனக்கு ஆச்சரியமா தான் இருந்துச்சு. ஆனா அதை யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ள என்ன பண்ணாங்க, முன்னாடி இலவசம் கொடுப்பது போல் கொடுத்து விட்டு பின்னாடி அவர்கள் அமைச்சர்களை வைத்து என்ன சொன்னாங்க, மக்களை பார்த்து ஓசி ஓசி என்று ஏளனம் செய்தார். ஓசி தானே பேசினாரு, உனக்கு என்ன ஓசி தானே, ஓசி ஓசி என்று மக்களை பார்த்து அந்த அமைச்சர் ஏளனம் செய்ய. யாருங்க ஓசி? மக்கள் காசுங்க, மக்கள் நீங்க தான் எஜமான். நீங்க பார்த்து ஓட்டு போட்டனால்தான் உங்க அமைச்சர், நீங்க தான் எஜமான். உங்க காசு, உங்க காசை வாங்கி அவங்க வீட்டுல வச்சுட்டு அதை எடுத்து மக்களுக்கு எடுத்து வீசினா அவங்க காசு நினைப்பு வந்துருமா? மக்களை பார்த்து ஓசின்னு சொல்றீங்களா? தன்மானமிக்க மக்கள், நாங்க ஏழைதான், ஆனா எங்களுக்கு எல்லாருக்கும் தன்மானத்துக்கு நீங்க காட்டணும். யார பாத்திரா ஓசின்னு சொல்ற? குத்திரம் படுற ஓட்ட உதவி சொல்லி குத்தாம ரெட்டை இலக்கு தாமரைக்கு உங்க கோவத்தை அங்க காட்டணும். யாரை பார்த்து ஓசின்னு சொல்றாங்க? மக்கள் காசு எடுத்துட்டு. சரி, ஆனால் மக்களை மதிக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்றது ஐயா சொல்லிருக்க எடப்பாடி ஐயா, ஆண்களுக்கும் பேருந்து பயணம் இலவசம் திட்டம் வச்சிருக்காரு. இதெல்லாம் கிடைக்கணும்னா நீங்க உங்க ஓட்டை ரெட்டலைக்கும் தாமரைக்கும் குத்தணும், அப்பதான் கிடைக்கும். அலங்கோலமான ஆட்சிக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த பாலியல் வன்கொடுமையும் ஒரு சாட்சி. அது மட்டும் இல்ல, ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு பொண்ணை பாலியல் வன்கொடுமை செய்து பேப்பர் மாதிரி தூக்கி வீசி போயிட்டாங்க. முந்தா நாள் கோயம்புத்தூர் ஒரு பொண்ணை பாலியல் வன்கொடுமை செய்து உயிரோட எரிச்சுட்டு போயிட்டாங்க. கோயம்புத்தூர் சேஃப்டிக்கு பேர் போன ஊருங்க. பேசுற பாஷையிலும் குடிக்கிற தண்ணீரும் இனிமை நிறைந்த மக்கள் நாங்க. ஆனா இப்ப கோயம்புத்தூர் எந்த அவ நிலைக்கு பண்ணிட்டாங்க பாத்துக்கோங்க, கேட்க முடியல, அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க.
இப்படி ஒவ்வொரு விஷயமும் கோயம்புத்தூர்ல இவங்க பண்ற அட்ராசிட்டியை பார்க்க முடியல. பெண்கள் இப்பதான் சமையல் அறையை விட்டு நூறு ஆண்டுகள் கழித்து ஒரு வேலைக்கோ படிக்கோ கல்லூரிக்கோ பள்ளிக்கோ போய்கிட்டு இருக்காங்க. ஆண்கள் இப்பதான் கடன் உடனே வாங்கியாவது என் பிள்ளைகளையும் தங்கச்சியும் இப்பதான் ஒரு படிப்பு சேர்க்கணுன்ற மனநிலைக்கு வந்திருக்கோம். ஆனா இவர்கள் பெண் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி மீண்டும் பெண்களை சமையல் அறைக்குள்ளே செல்வது போல இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை காரணம் என்ன? பெண் பாதுகாப்பு இல்லாம போறதுக்கு காரணம் என்னங்க? பெருகி வரும் போதை பழக்கம் கலாச்சாரத்தை ஆளும் அரசு என்று தடுத்து நிறுத்துகிறதோ அன்றுதான் இந்த நிலைமை மாறும். குரங்கிலிருந்து மனிதனாக மாறிய மனிதன் மீண்டும் குரங்காகி கொண்டே போகிறான் இந்த போதை பழக்கத்தினால். போதை பழக்கத்தை பயன்படுத்துற இளைஞனுக்கு அம்மா, அக்கா, தங்கை, சகத்தோழி, கூட படித்த போன் என்ற என்று எந்த பாகுபாடும் அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. மரத்து போய் சுத்துறான். அதனாலதான் இந்த விஷயம் ஆகுது. கஞ்சா பொட்டலம், பள்ளி படிக்கிற சிறுவன் கையிலும் இப்போது கஞ்சா, கல்லூரி படிக்கிற சிறுவன் கையிலும் இப்போது கஞ்சா. புற்றுநோய் போல கோயம்புத்தூர்ல கஞ்சா சப்ளை பெருகிட்டே போகுது. காரணம் என்னன்னு பார்த்தா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்க நியூஸ் நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தா கஞ்சா விற்றவர் கைதுன்னு வரும், பாத்துருக்கீங்களா? ஆனா இப்ப எங்க வருதா? கஞ்சாவை பயன்படுத்தும் மாணவன், கஞ்சானால் சீரழியும் கல்லூரி மாணவன் ரீல்ஸ் நியூஸ் தான் வருது. அப்ப கஞ்சாவை பயன்படுத்துற பற்றி தானே நியூஸ் வருது, விற்கிறவனை பத்தி ஏன் வரமாட்டேங்குதுன்னு பார்த்தா, எங்கேயாவது அத்திப்பூ பூத்த மாதிரி ரெண்டு பேரும் மாட்டுனாங்கன்னா அவங்க பின்புறத்தை நோண்டி பார்த்தா யார் இருக்கிறா? திமுகவை சேர்ந்த ஒரு முக்கிய புள்ளி அங்க இருக்கிறாங்க. இப்படி மக்களுக்கு நல்லாட்சி தர வேண்டிய அரசு, அரசு சம்பந்தப்பட்டவங்களை பின்னாடி கஞ்சா சப்ளை செய்யற யாரையும் வந்து நிப்பாட்டுவா? இது இப்படியே பெருகிட்டு தாங்க போகும். நம்ம கண்ணப்ப நகர்ல மொத்தம் பதிமூணு டாஸ்மார்க் இருக்குன்னு சொல்றாங்க. மினி பாண்டிச்சேரி பேர் வச்சலாமான்னு கிண்டல் பண்றாங்க நம்மளை பார்த்து. இந்த காரணம் என்ன? இப்படி பதிமூணு டாஸ்மார்க் கொண்டு வந்து உங்ககிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற மாதிரி கொடுத்து அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்து நீங்க சாமி படத்துலயோ அலமாரா கிட்டயோ வச்சுட்டு நீங்க அப்படி திரும்பினா உங்க வீட்டு ஆண்கள் அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு போய் டாஸ்மாக்ல கொடுத்து குடிச்சிடறாப்புல. அது எங்க போகுது அந்த ஆயிரம்? மறுபடியும் அரசாங்க கஜனாக்கி போயிருது. எங்கிருந்து வந்ததோ அங்கே சென்று விட்டது. இதெல்லாம் பிசினஸ். அம்பானினா இங்க வந்து கும்பிடு போட்டு கத்துக்கணும் இவங்களை பார்த்து. இப்படி உங்களை ஏமாத்துறாங்க. நான் இப்போ சொல்றேங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இந்த கண்ணப்பனுக்கு மதுபான கடைகள் எண்ணிக்கை குறைக்கப்படும், இழுத்து மூடப்படும். மதுபான கடைகளும் மனமகிழ் மன்றங்களும் மூடி மாறாக மாணவர்களுக்கு இலவச டியூஷன் சென்டர்கள் ஓபன் செய்யப்படும். உங்க பிள்ளை ஆறாவது இருந்து பத்தாவது வரைக்கும் படிக்கிறா, இலவசமா டியூஷன் சென்டர் நாங்க ஓபன் பண்ணி தரோம். பத்தாவது இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிறா, கோச்சிங் கிளாஸ் ஓபன் பண்ணி தரோம். காலேஜ் படிக்கிறானா, அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கானா, என் சொந்த செலவுல நான் அகாடமி ஓபன் பண்ணி தரேன். இப்படி உங்கள் மகன்களை குடிக்க தூண்டும் திராவிட அரசை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு படிக்க தூண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வச்சு பாருங்க, உங்கள் மகனுடைய எதிர்காலம் மாறும். உங்கள் மகனுடைய எதிர்காலம் மாறும் போது உங்க வீட்டின் எதிர்காலம் மாறும். உங்கள் வீட்டின் எதிர்காலம் மாறும் போது உங்க நாட்டின் எதிர்காலமும் மாறுங்க.
இது நீங்க புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா இதே மாதிரிதான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா எந்த ஒரு திட்டமும் அவங்க மக்களுக்காக கொண்டு வரல. கேட்ட எதுக்குமே நிதி இல்லை, நிதி இல்லை, நிதி இல்லைங்கிறாங்க. அம்மா உணவகம்லாம் எவ்வளவு நல்ல திட்டம் தெரியுங்களா உங்களுக்கு? கொரோனா காலத்துல பாதி பேருக்கு தெய்வத்துக்கு தெய்வமா தாய்க்கு தாயா வந்து அம்மா உணவகம் அவ்வளவு சோறு போட்டாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே அம்மா உணவகம் எல்லாம் இழுத்து மூடிட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டா சென்னையில் ஒரு மேயர் அம்மா சொன்னது, அந்த கடையிலே ப்ராஃபிட் சரியா வரல. ஏங்க ப்ராஃபிட் வரக்கு அதுல பிசினஸா? செய்யற சேவையில வருவாய் பார்க்கிற புத்தி உங்கள்கிட்ட மட்டும்தாங்க இருக்குது. ஏன் இதுக்கு முன்னாடி ஆட்சி செய்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தெரியாதா இதெல்லாம் வருவாய் வராது, இழப்பீடு தான் வரும்? இருந்தாலும் ஏன் பண்ணாங்க? மூணு வேளை ஏழை மக்கள் எப்படியாவது நல்ல உணவு சாப்பிடணும். ஃப்ரீயா கொடுத்தா வேலைக்கு போக மாட்டாங்க. மூணு வேளை அம்மா உணவு வெளியில இருந்துப்பாங்க. அதனால குறைஞ்சபட்சமா ஏதோ ஒரு கட்டணம் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு போட்டுன்ற எண்ணிக்கையில மட்டும்தான் அம்மா அத்தனையும் பண்ணாங்க. நான் இப்போ சொல்றேன், மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அம்மா உணவகம் மீண்டும் திறக்கப்படும் கண்டிப்பா. அம்மா லேப்டாப் ஏழை மக்கள் கையில அம்மா லேப்டாப்ப தொட்டு கூட பார்க்க முடியாம வந்தாங்க. எல்லாருக்கும் லேப்டாப் கொடுத்து அழகு பார்த்தாங்க அந்த தெய்வம். அதையும் இப்ப நிப்பாட்டிட்டாங்க. சரி, அதுல வந்தாங்க கொஞ்சம், அவங்க ஸ்டிக்கர் குரூப் வந்து அவங்க ஐயா ஸ்டிக்கரை வச்சு கொஞ்ச நாள் ஓட்டினாங்க. ஸ்டாக் நின்றுச்சு, திட்டமும் நின்றுச்சு. ஸ்கூட்டி கொடுத்தாங்க அம்மா எல்லாருக்கும். அதையும் மிச்சம் இந்த ஆட்சிக்கு வந்து மிச்சம் இருக்க ஸ்கூட்டில ஷோரூம்க்கே கொடுத்து வாங்கி கஜானால போட்டு அந்த திட்டமும் நிப்பாட்டியாச்சு. தாலிக்கு தங்கம் யாருக்கும் கிடைக்கிறதே இல்லை. சும்மா பேருக்கு எல்லா தங்கமும் அமைச்சரோட வீட்டுல பொண்டாட்டி லாக்கர்ல தான் தூங்கிட்டு இருக்கு, மக்களுக்கு எல்லாம் கிடைக்கிறது இல்ல. இப்படி ஒவ்வொரு திட்டமும் கொண்டு வந்தா நிப்பாட்டி போட்டு இவங்களும் நல்லது பண்ண மாட்டாங்க. நல்லது செய்யற திட்டத்தையும் நிப்பாட்டி விட்டாங்க ஈகோல. கேட்டா நிதியே இல்ல. என்ன இல்ல? நிதியே இல்ல. ஐயா கருணாநிதி, உதயநிதி, தயாநிதி, கலாநிதி, புதுசா இன்ப நிதி, இத்தனை நிதியும் உங்க வீட்டுல வச்சுக்கிட்டு நிதியே இல்லைன்னு மக்கள்கிட்ட சொல்றீங்களே. மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை எடுத்து உங்க வீட்டுல வச்சுக்கிட்டு மக்கள் கேட்ட நிதியே இல்லைன்னு கையை விரிக்கிறீங்களா? கேட்க நாங்க கேட்பீங்களா? கொஞ்சம் சொல்லுங்களே பார்க்கலாம். இப்படி இவர்கள் நிதியெல்லாம் சுரண்டி விட்டு மக்களை ஏமாற்ற முயற்சி செய்கிறார்கள். நீங்களா தெளிவா சிந்திக்கணும். என்னடா இப்படி பண்றாங்க, ஏன்டா இப்படி பண்றாங்க, நம்மளை ஏமாத்துறாங்கன்னு புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி இன்னும் நிறைய நிறைய திட்டங்கள் மோடி ஐயா கொண்டு இருக்காங்க. உங்க எல்லா அக்கௌண்ட் அக்கௌண்ட் காசு வருதுங்க. அது காரணம் என்ன? உங்க எல்லாத்துக்கிட்டும் அக்கௌண்ட் இருக்குதானே? அந்த திட்டத்தை கொண்டு வந்து யாரு? மோடி ஐயா. மோடி ஐயா எல்லாத்துக்கும் பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்தாருல. அதனால உங்க பேங்க்ல இப்ப ஆயிரம் ரூபாய் ஏறுது, இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் மாற போகுது. இப்படி எல்லா திட்டமும் தேசிய ஜனநாயக கூட்டணி சேர்ந்த கட்சிகள் தான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குது. தயாநிதி மேனால் நியாயம் வருது. இதை மட்டும் சொல்லிட்டு உரையை முடிச்சுக்கிறேன். அந்த அமைச்சர் சொல்றாரு, கோவை மக்கள் பக்கத்து ஊருக்காரங்களை கெடுத்து வாழ்றவங்களா? ஆணவமா சொல்றாரு. நியூஸ்ல பாதி பேர் பார்த்திருப்பீங்க. கோவை மக்கள் பக்கத்து ஊருக்காரங்களை கெடுத்து வாழ்றவங்களா? நாங்க வந்தாரை வாழ வைத்துதான் கோவை மக்களுக்கு பழக்கம். பக்கத்து மாநிலமான கேரளா இருந்து சகோதரர்கள் வந்து எங்களுக்கு சரிக்கு சமமா வேலை செய்கிறார்கள், படிக்கிறார்கள். அவர்களை வந்த வச்சு வாழ வச்சு அழகு பார்த்துட்டு இருக்கோம் நாங்க.
வட மாநிலத்திலிருந்து இங்க பீகார் இருந்து யூபில இருந்து வந்து இன்னைக்கு நிறைய பேர் இங்க வேலை செய்யறாங்க. இப்படி வந்தவர்களை வேலை செய்ய வச்சு வாழ வச்சுதான் பாக்கணும். நாங்க யாரும் கெடுத்துலங்க பழக்கமே இல்லை. பேசுற பாஷையில கூட எங்களுக்கு இனிமையும் மரியாதையும் தான் கலந்துருக்குது. எங்களை பார்த்தாங்க அடுத்தவங்களை கெடுத்து வாழ்றோம்னு சொல்றீங்க. நீங்க என்ன பண்றீங்க நான் சொல்லட்டா? முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்கள் என்ன பண்றாரு? பக்கத்து மாநிலமான கேரளாவோட பினராயி விஜயன் ஐயா கிட்ட காசு லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு இங்கிருந்து கனிம வளங்களையும் மின்சாரத்துக்கு தேவையான பொருட்களையும் பால்களையும் பாலக்காடு வழியா கடத்தி செல்கிறார். லாரி லாரியா போகுது நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து. இப்படி இங்கிருந்து நல்லதெல்லாம் நீங்க அனுப்பிட்டு அங்கிருந்து காசு திருப்பி வாங்குறாங்க பார்த்தா அதுவும் இல்ல, அங்கிருந்து கழிவுகளையும் குப்பைகளையும் கொண்டு கோயம்புத்தூர்ல கொட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பார்த்தா குப்பை தொட்டி மாதிரி தெரியுதா? கேரளா இருந்து குப்பை இறக்கி கொட்டிக்கிட்டு இருக்காரு லஞ்சம் வாங்கிட்டு. இப்படி நீங்க எங்க ஊரை நாசம் பண்ணிட்டு நாங்க பக்கத்து ஊர்களை கெடுப்போம்னு சொல்றீங்க பாத்தீங்களா? வாய் கூசாம. பல திட்டங்கள் பாரதிய ஜனதா கட்சி வச்சிருக்குது. இன்னும் நல்ல திட்டங்கள் நிறைய இருக்குது. நீங்க என்னன்னா என்ன பண்ணணும்? தாமரைக்கும் ரெட்டலைக்கும் உங்கள் வாக்கை அளித்தால் மட்டும்தான் இந்த திட்டம் உங்களை தேடி வரும், நல்லாட்சி மலரும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னும் ஒரு பையன் தான்.
அடுத்தபடியாக பட்டியலினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் தவமணி அவர்களை பேசுமாறு அழைக்கின்றோம்.
மேடையில் இருக்கிற அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பாரத மாதா அன்னையின் திருப்பாதங்களை வணங்கிக் கொண்டு அனைத்து தாய்மார்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்து அண்ணனை தெளிவாக பேசுகிறார் மணிகண்டன் அண்ணன். உங்களோடு நான் பேசின பார்த்ததே இல்லை. அவ்வளவு தெளிவாக உங்களுக்கு புரியும்படி எடுத்து சொல்லி பேசியிருக்காரு. உங்களுக்கு புரியும்படி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. இப்போ உங்களுக்கு புரியும்படி ஒரு பழமொழி சொல்லணும்னா உங்களுக்கு எல்லாமே ஈஸியா தெரியும். இப்ப நடக்கிற ஆட்சி எப்படி இருக்குன்னா, ஆட தெரியாதவன் ரோடு கோணையா இருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி கதையில தான் இப்ப ஆட்சி நடந்தது. ஒரு நாலு வருஷத்துல நாலு வருஷத்துல நாலு லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சா அதுக்கு ஆட்சி நடத்துறதுக்கு திறமையா? அது என்ன ஆட்சி நடத்துறதுக்கு உனக்கு திறமை இருக்கு? ஏதோ எழுதி கொடுக்கறத வந்து படிச்சுட்டு பார்த்துட்டு போயிட்டாங்க, அது ஒரு திறமையா? எவ்வளவு நேரம் நான் மணிகண்டன் பேசுறேன், ஒரு மணி நேரம் இருக்கு பேசுறேன். பேப்பர் விட்டு பார்த்துருக்கா மனசுல இருக்கிறத அப்படியே கொட்டிருக்காரு. உங்களுக்கு புரியும்படி இதுல ஒரு ரெண்டு நிமிஷம் இல்ல ஒரு திருக்குறளை ஒழுங்கா பேசுறதுங்க. இவங்க தமிழை வாழ வைக்கிறாரா? ஒரே ஒரு திருக்குறளை ஒழுங்கா பேச தெரியல. அவர்கிட்ட தமிழ்நாட்டை கொடுத்துட்டு போராட்டமா இருக்கு, போராட்டம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஆர்ப்பாட்டம், இவங்களோட போராட்டம் தான் நமக்கு போராட்டமா இருக்கு.
எதுக்கு எடுத்தாலும் போராட்டம். தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்க, டாக்டர்கள் போராடுறாங்க, எந்த துறையா இருந்தாலும் போராட்டமா இருக்கு. போராட்டம் பண்றவங்களுக்கு எதுவும் செய்யறது இல்லை. நீங்க ஏன்னா ரெண்டாயிரம் வேணும், மூவாயிரம் வேணும், ஐயாயிரம் வேணும் போராடுனீங்களா? வாசல்ல போராடுனீங்களா? நீங்க ஏதாவது போராடி கேட்டீங்க, கேட்டா பரவாயில்ல. நீங்க அதுக்காக போராடுனீங்களா? இல்ல. மின்சார வரி எல்லா வரியும் ஏற்றி விட வேண்டியது. நீ ஏன் மின்சார வரி கொடு, வீட்டு வரி கொடு, எல்லாத்தையும் குறைச்சு கொடு. நாங்க தான் அதை எதிர்பார்க்கிறோம், யாருமே எதிர்பார்க்கலையே. எல்லாத்தையும் ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பிச்சை காசு மாதிரி ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்துட்டு உங்களை அசிங்கப்படுத்துறது, பஸ்ல ஏற போனா ஓசி ஓசின்ட்டு ஒரு அமைச்சர் பேசுற பேச்சா? அந்த கட்சியில பாலாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு இருக்கிறாரு. இவ்வளவு தாய்மார்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு கேவலமா பேசுவார். அந்த வார்த்தை ஒரு வார்த்தை கூட உங்ககிட்ட இப்ப சொல்ல முடியாது, இந்த ஆள் இப்படி பேசுறேன்னு. அந்த கைத்தட்டி ரசிக்கிறாங்க அந்த கட்சிக்காரனுங்க. அவ்வளவு கேவலமா இருக்கும். அந்த காதுல உங்களோட சொல்ல முடியாது. அவங்க பேசுறதா நீங்க எப்போனா எடுத்து பாருங்க, அவ்வளவு கேவலமா பேசுவாங்க. அதான் இப்ப என்ன நடக்குதுனாக்கா, ஒருத்தன் திருட போனானா, அது வாட்ஸ்அப்ல இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். திருட போன இடத்துல நாய் வந்து குலைக்கிறதுக்கு குலைக்காத கம்முன்னு இருக்கு. இவனை போனா நம்ம திருட போயிடுவோமா, நம்ம போனா குலைக்குமா நாய் அப்படின்னு பயந்து பயந்து போயிட்டுக்கிறோம். கிட்ட வீட்டுக்குள்ளயும் போயிருக்கான். அப்பவும் ஒண்ணும் செய்யணும் அது நாய். கடைசியில ஏதாவது நம்ம பிஸ்கட் போடலாமே அப்படின்ட்டு பிஸ்கட் எடுத்து போட்டுக்கிறான். அப்பதான் குலைச்சிக்குது. அப்பதான் நாய் சொல்லிச்சான், நீ ஏதோ இது வரைக்கும் வேலைதான் பண்றேன்னு நினைச்சிட்டு இருந்தா, இப்பதான் தெரியுது திருட்டு வேலை போக போறேன்ட்டு அப்படின்ட்டு அது குலைக்க ஆரம்பிச்சுச்சான். அப்ப திருட மாட்டிக்கிட்டான். அது மாதிரி இப்ப வந்து நம்ம அந்த காசு உங்களுக்கு சத்தியமா சொல்றேன், எங்க வீட்டுல ஒன்றும் அந்த பணம்லாம் வரவே இல்லை, பாதி பேருக்கு வரவே இல்லை. அது மாதிரி உண்மை என்னன்னு சொன்ன இன்னும் இருபத்தெட்டாயிரம் இன்னும் கடை இருக்கு. கொடுக்க வேண்டிய போன தமிழ்நாட்டு மக்களுக்கு கடங்காரன் தான் அந்த முதலமைச்சர் அவர்கள் கடங்காரன் தான் இருக்காரு. இருக்கிற பணம் அவங்க பயம் வந்துருச்சு. ஏன்னாக்கா இனிமேல் வரப்போறதுல இப்படிதான் பண்ணணும். நீ நாட்டு மக்கள் நல்லது செஞ்சா ஏன் இந்த மாதிரி கேட்கணும் செய்யணும்? நலத்திட்டங்களை சொல்லி கேட்கணும்ல. நாட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சா நலத்திட்டங்களை சொல்லி கேளு, அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால இந்த மாதிரி வேலைலாம் பண்ணிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நீங்க மயங்கரம் கிடையாது. புரட்சி தலைவி அம்மாவின் அன்பை நீங்க சம்பாரிச்சவங்க, உங்களுடைய அன்பை எல்லாருமே அவங்க சம்பாதிச்சாங்க. அதனால நீங்க மறக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். வருகின்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அவங்களை சேர்ந்து உங்களுடைய பொன்னான வாக்குகளை மகத்தா செலுத்தி பெரும்பாலான வாரியான ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். நேரம் கருதி உங்கள் அனைவரிடமிருந்து இந்த வாய்ப்பு கிடைத்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி செய்து இவ்வளவு நேரம் அமைதியாக கேட்டிருந்த உங்கள் அத்தனை அன்புகளுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மண்டல தலைவர் அண்ணன் பிரின்ஸ் அவர்களை சிறிது நேரம் உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
விடியா திமுக அரசினுடைய அவல நிலையை எடுத்து கூறி மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு மக்களுடைய எதிர்பார்ப்பை, வருகிற நாட்கள் இந்த நாடு எப்படி இருக்கும், என்னுடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும், எப்படி இருக்க போகிறதோ என்று ஐயப்பட்டு கொண்டிருக்கிற இந்த குடும்ப பெண்களுக்கு ஒரு நல்ல தெளிவான ஒரு செய்தியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த தெருமுனை பிரச்சாரம் என்னுடைய அன்பு சகோதரி சரஸ்வதி உள்பட நிர்வாகிகள் அனைவருக்கும், அது மாத்திரமல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் அன்பு சகோதரர் வெந்தாமரை பாலு உள்பட அவளோடு என்ன பேச போகிறார்கள், நமக்கு என்ன விடிவு காலம் வரப்போகிறது, வருகிற ஆட்சி நமக்கு எப்படி இருக்கும், பாரதிய ஜனதா கூட்டணியுடைய என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் வெற்றி பெற்றால் நமக்கு என்ன செய்வார்கள், நம்முடைய வறுமை நீங்கி விடுமா, நம்முடைய எதிர்காலம் ஒளி ஒளிமயமான ஒரு எதிர்காலம் நமக்கு கிடைக்குமா என்று சொல்லி அவளோடு எந்தவித முறுமுறுப்பு இல்லாதபடி அமர்ந்து கொண்டிருக்கிற என் அருமை தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்தில் அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த என்டிஏ கூட்டணியில் பயணிக்கக்கூடிய எங்களுடைய அருமை தலைவர் தமிழக வேந்தர் ஜான் பாண்டியன் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் வருகிற தேர்தல் உங்களோடு நாங்கள் பயணிப்போம், உங்களோடு நாங்கள் தோளோடு தோள் நிற்போம். இந்த கோவையில் இருக்கக்கூடிய அத்தனை சட்டமன்ற தொகுதிகளிலும் போட்டியிடுகிற என்டிஏ கூட்டணியுடைய வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வது எங்களுடைய நோக்கமாக இருக்கும். அநேகர் நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். இதற்கு மேலும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்று சொல் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த சூழ்ச்சி அரசு இந்த மக்களை கையகப்படுத்தக்கூடிய அநேக நலத்திட்டங்கள் என்று சொல்லி அநேக பெண்களை கவரக்கூடிய அநேக திட்டங்களை பொய்யான முறையிலே உங்களுக்கு சொல்லி வாக்குகளை சேகரிக்க வரும் பொழுது நீங்கள் விழிப்புணர்வோடு இந்த பாரதிய ஜனதா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வேட்பாளர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும். வருகிற நாட்கள், வருகிற ஆண்டு உங்களுக்கு பொன்னான ஆண்டாய், பொன்னான நாட்களாய் அது மாற வேண்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
பிரியன் அவர்கள் நன்றி ஆற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சொல்லுண்ணா, நீ சொல்லு.
நாளை நமது தமிழகம் நமது என்ற நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நம்மை எல்லாம் சிறப்பித்த அருமை சகோதரர் பெங்காலி பாலண்ணன் அவர்களுக்கும் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்கள் அவர்களுக்கும் மாவட்ட துணை செயலாளர் அக்கா சரஸ்வதி அக்கா அவர்களுக்கும் மாநிலத்தினுடைய பொறுப்பாளர் ரவி சகோதரர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய விளையாட்டுத்துறையினுடைய பொறுப்பாளர் மணிகண்டன் அவர்களுக்கும் மற்றும் பட்டியலினுடைய பொதுச் செயலாளர் தாமர் டைமணி அவர்களுக்கும் அண்ணன் பிரின்ஸ் அவர்களுக்கும் மற்றும் மண்டல் மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் சக்தி கேந்திர பொறுப்பாளர்களுக்கும் இங்கு அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் மண்டலுடைய செயலாளர் இளைஞர் இளைஞருடைய எழுச்சி தம்பி அருமை சகோதரர் பூவன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. முப்பத்தி ரெண்டாவது வட்டத்தின் சார்பாகவும் இந்த சக்தி கேந்திர சார்பாகவும் மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சொல்லுங்க. Public relation news, relation news. அக்கா, இது அவ்வளோதானா? அவங்க யாராவது வருவாங்களா? இது அம்மன் அவ்வளோதானா? முடிஞ்சது.
ஹலோ ஹலோ, சண்முகா நகர் மகளிர் அணி எல்லாருமே சண்முகா நகர் வந்துட்டு வாழைப்பழ கடைக்கிட்ட வந்துருங்க. அங்க உங்க அனைவருக்கும் டோக்கன் வழங்கப்படும்.